என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் சென்ற வாரம் 8 தலைப்புகளில் பேசினேன். அதில் சில தலைப்புகள் காதலை பற்றியும் பெண்மையை பற்றியும் இருந்தது. இந்த வாரம் சென்ற வாரம் சொன்னதைப் போல் இரண்டொரு காதல் கவிதைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதற்குள் நம் வளங்களையும் நலங்களையும் சுரண்டி திண்டு கொளுத்து கொண்டு இருக்கும் தனியார் மையங்கள் நம்முடைய வளங்களை மோப்பம் பிடித்து மதுரை மாவட்டம் மேலூரில் அருகில் உள்ள அரிட்டாபட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார வளங்கள் என்று சொல்லக்கூடிய டங்ஸ்டன் எனும் அதிபயங்கரமான நவீன பொருளை எடுத்து அந்த மாவட்டத்தை சீர்குலைக்க முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்காக ஏலமும் விடப்பட்டு விட்டது என்ற செய்தி அறிந்து நான் மிகவும் மனவேதனை அடைந்தேன். ஏறக்குறைய ஏற்கனவே நம் வளங்கள் ஆங்காங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் அல்ல, மற்ற ஏனைய மாவட்டங்களிலும் நம்முடைய கனிம வளங்களை ஏலமிட்டு நில வளங்களையும் விவசாய நிலங்களையும் சீரழித்து அழித்து கொண்டு வருகிறது. தனியார் மயம் ஆக்கப்படுவதால் இதற்கு நாம் அரசுகளும் செவி சாய்ப்பதுதான் கொடுமையிலும் கொடுமையாய் இருக்கிறது. இந்த நினைவானது சிந்தனையானது என்னுள் எரிமலையாய் எரிந்ததின் விளைவு ஒரே நாள் இரவில் நான் இன்று பேச போகிற 8 தலைப்புகளில் எல்லா விஷயங்களையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்து இருக்கிறேன். ஆனால் சற்று விரிவாய் நான் பேசுகிறேன் என்று தயவு செய்து எண்ண வேண்டாம். ஜனநாயக சட்டம் என்பதும் அரசு என்பதும் மக்களையும் மக்கள் உரிமைகளையும் மக்கள் உடைமைகளையும் மக்கள் உயிராதாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் விவசாய விளை நிலங்களையும் கவசமாய் காக்க வேண்டுமே தவிர அதை பணத்திற்காக தனியாரிடம் ஒப்படைத்துவிட்டு விவசாயத்தில் போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் சாமானியர்களை மேலும் துன்புறுத்த கூடாது என்பதை வலியுறுத்திதான் இன்று இந்த வாரம் 8 தலைப்புகளில் அரசுகளுக்கு கோரிக்கையாய், மக்களின் குரலாய், விவசாயிகளின் குரலாய் சொல்ல வருகிறேன், சொல்லுகிறேன். அதன் அடிப்படையில் நான் இந்த வாரம் 537 544 வரை அதற்கான முதல் தலைப்பு அச்சம் எழ வேண்டும் தன்னால. எப்படி எதற்காக அச்சம் எழ முடியும் என்பதை நான் எப்போதும் சொல்வதைப் போல் நீங்கள் என்னுடைய கருத்துரையின் முடிவில் அறிக. தலைப்பு அச்சம் எழ வேண்டும் தன்னால. தமிழக வளத்தை சுரண்ட வரும்போது தமிழ் இனம் தூங்கிவிடக் கூடாது. தமிழக வளத்தை சுரண்ட வரும்போது தமிழ் இனம் தூங்கிவிடக் கூடாது. தமிழ் நிலங்களை வளங்களை தொட்டால் தமிழக இளைஞர்களும் மாணவர்களும் எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும் தன் ஒருமைப்பாட்டால். தமிழக நிலங்களை வளங்களை தொட்டால் தமிழக இளைஞர்கள் மாணவர்கள் எதிர்ப்பு குரலை தெரிவிக்க வேண்டும் தன் ஒருமைப்பாட்டால். ஆங்காங்கே நடக்கும் சுரண்டல்கள் அது அந்த பகுதிக்கு மட்டும் என்று எண்ணி விடாதீர்கள். இளைஞர்களே, ஆங்காங்கே நடக்கும் நில சுரண்டல்கள் அது அந்த பகுதிக்கானது மட்டும் என்று எண்ணி விடாதீர்கள். தமிழ் இனத்திற்கு எதிரான பிரச்சனைகள் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க தயங்காதீர்கள். தொடர்ந்து தமிழ் இனத்திற்கு எதிரான பிரச்சனைகள் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க தயங்காதீர்கள். பெற்றோர்களின் பொருளாதாரம் மேம்பட்டால்தான் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். பெற்றோர்களின் பொருளாதாரம் மேம்பட்டால்தான் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்? தொடர்ந்து விவசாயம் அழிக்கப்பட்டால் பெற்றோரே எப்படி உயிர் வாழ முடியும்? தொடர்ந்து விவசாயம் அழிக்கப்பட்டால் பெற்றோரே எப்படி உயிர் வாழ முடியும்? தமிழர்களுக்கு பிரச்சனை தந்தாலே தமிழ் இனம் வெடித்து எழும் உணர்வாலே. தமிழர்களுக்கு பிரச்சனைகள் தந்தாலே தமிழ் இனம் வெடித்து எழும் உணர்வாலே. தமிழகத்தை சுரண்ட வேண்டும் என்று நினைத்தாலே இனி அச்சம் எழ வேண்டும் தன்னாலே. தமிழகத்தை சுரண்ட வேண்டும் என்று நினைத்தாலே இனி அவர்களுக்குள் அச்சம் எழ வேண்டும் தன்னாலே. இந்த கருத்துரையின் நோக்கமே நம் இளைஞர்களும் மாணவர்களும் ஆங்காங்கே தமிழகத்திற்கு நடக்கும் கேடுகளை கண்டும் காணாமல் போய்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு விதத்தில் அவர்கள் போதையிலும் கிடக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், இந்த பூமியின் வளத்தையும் நலத்தையும் எதிர்காலத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் கடமை இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் உண்டு என்பதை விரைவில் அவர்கள் உணர வேண்டும். அதே சமயம் அரசுகளும் பணத்திற்காக மக்களின் வாழ்வினை சிதைப்பும் விவசாய நிலங்களை அழிக்கும் எந்த திட்டத்திற்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை இம்முழக்கத்தின் மூலம் அரசுக்கு முன்வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.